Tubetamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை போட்டு அரசியல் கட்சியாக பதிவு செய்து சாதாரண அரசியல் நீரோட்டத்திற்கு வர வேண்டும் என்று பாலஸ்தீனம் மேற்கு கரையினுடைய அதிபர் முகமட் அபாஸ் தெரிவித்திருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினர் மேற்கொண்டு ஆயுத போரை நடத்தாமல் ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்றும் தன்னுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் இருந்து பாலஸ்தீனம் காசாவில் அதிகாரத்தில் இருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களை ஆதாரமாக வைத்து தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு நடத்துகின்றது. நிராயுத பாணிகளாக இருந்தால் அவர்கள் இஸ்ரேலிய படைகளினால் வேட்டையாடப்பட்டு விடுவார்கள் என்கின்ற அச்சத்தினால் அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்பதை கடந்த கால சம்பவங்கள் காட்டுகின்ற பொழுதிலும் முகமது அப்பாஸ் இவ்வாறு கருத்துரைக்கின்ற நிலையில் என்ன அடிப்படையில் காசாவில் இருக்கின்ற ஹமாஸ் அமைப்பிற்கு முகமது அப்பாஸ் உத்தரவாதம் வழங்கப் போகின்றார் என்பது கேள்வி. தன்னை போலவே ஓர் அதிபராக இருக்கின்ற ஓர் நிலையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றாரா தெரியவில்லை. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இது பற்றி எந்த ஒரு கருத்தையும் உரைக்கவில்லை. இதற்கிடையில் இஸ்ரேல் நேற்று புதன்கிழமை நடத்திய தாக்குதலில் பதினோரு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தால் இதனுடைய அடுத்த கட்டம் என்ன என்பது தெரியவில்லை. இதில் பதினோரு பேர் காசா நகரில் இருந்த பாடசாலையில் மரணித்திருக்கின்றார்கள். இவர்கள் வாழ வழியின்றி இடம்பெயர்ந்து சென்றவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. துருக்கியினுடைய இரண்டாவது பெரிய நகரமாகிய இஸ்தான்புல்லை சுற்றி இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. தரையில் இருந்து பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஆறு தசம் இரண்டு ரிக்டர் அளவில் இது ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. உயிரிழப்புகள் சேத விவரங்கள் நேற்று இரவு வரை வரவில்லை. இஸ்தான்புல் நகரத்தில் பதினாறு மில்லியன் மக்கள் இருக்கின்றார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாசி மாதம் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சுமார் ஐம்பதாயிரம் பேர் வரை மரணமடைந்ததும் துருக்கியில் இருக்கின்ற ஊழல் மிகு கட்டிடங்கள் எல்லாம் நிலநடுக்கத்தை தாங்க முடியாது பொடபொடவென சரிந்து வீழ்ந்ததும் அந்த நாட்டின் வரலாற்றில் கரைபடிந்த பக்கங்களாக இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஆயுத களஞ்சியம் ஒன்று நேற்று வெடித்து சிதறியதில் பாரிய வெடியோசையுடனும் பெரு நெருப்புடனும் எரிந்து கொண்டிருந்தது. இது மொஸ்கோவை அண்டி நடைபெற்றிருக்கின்றது. தாக்குதலுக்கு உக்ரைன் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்பு மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வான்ஸ் ரஷ்யாவும் உக்ரைனும் யுத்தங்களை நிறுத்தி ஆயுதங்களை கீழே போட்டு பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஒவ்வொருவரும் தாங்கள் மற்றவருடைய நிலத்தை கைப்பற்றி இருக்கின்றார்கள், அந்த நிலங்களை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்றும் நாடுகளை அபிவிருத்தி செய்வதன் மூலமாக ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும் என்றும் இப்படி ஒரு போரை நடத்த வேண்டிய தேவையில்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதேவேளை உக்ரைன் ரஷ்யா இப்போது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றால் உக்ரைனிடம் ரஷ்யாவினுடைய நிலங்கள் இப்பொழுது ஏறத்தாழ எதுவும் இல்லை. இதனுடைய கருத்து ரஷ்யா கைப்பற்றிய நிலங்களை ரஷ்யா விட்டுக் கொடுக்குமா என்றால் இல்லை. கிரிமியா குடாவை உக்ரைன் விட்டுக் கொடுக்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற போரில் கிரிமியா குடா கைப்பற்றப்பட்டுவிட்ட காரணத்தினால் இனிமேல் அது பற்றி பேச வேண்டிய தேவையில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். அது முடிந்த கதை என்றும், எனவே பேச்சுவார்த்தைக்குள் அது வராது என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினால் ஊர்ஜிதப்படுத்தப்படாத கிரிமியா குடா எப்படி ரஷ்யாவிற்கு சொந்தமாகும் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்பிடமிருந்து பதிலில்லை. இந்த இருவரும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை தொடர்பாக ஆம் என்று கருத்துரைக்காவிட்டால் அமெரிக்காவினுடைய கடமை முடிவடையும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இருவரும் இணங்குவார்களாக இருந்தால் புதியதொரு நாட்டினுடைய எல்லை பகுதியை தாம் வரைவு செய்ய வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். ஜே டி வான்ஸினுடைய இந்த கருத்து அமெரிக்க அரசு மௌனம் கலைய வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவை பொறுத்த வரையில் அதனுடைய மௌனம் கலைகின்ற நேரம் இது. கிரிமியா குடாவை உக்ரைன் தாரைவாக்க வேண்டிய நிலை வரப்போகின்றது என்பதும் கருத்தாக இருக்கின்றது. புதன்கிழமை அன்று பிரிட்டனில் ஐரோப்பா அமெரிக்கா இடையே நடைபெற இருந்த உக்ரைன் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் திடீரென நிறுத்தப்பட்டது. ஒரு சில மணி நேரத்திற்கு உள்ளாக நிறுத்தப்பட்டது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜே டி வேன்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது, கலண்டரில் இடமில்லை, வேறு ஒப்பந்த வேறு வேலைகள் இருக்கின்றன என்று திடீரென கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த நிறுத்தமானது உக்ரைன் ஐரோப்பாவிற்கு பாரிய பிரச்சனை ஒன்றை கொண்டு வரப்போகின்றது என்றும், அமெரிக்காவும் ரஷ்யாவும் இணைந்து வேறு ஏதோ நாடகத்தை ஆடப்போகின்றார்கள் என்பதையும் காட்டுவதாக இருப்பதாகவே கூறப்படுகின்றது. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் பிரிட்டனினுடைய வழியில் அமெரிக்கா செல்ல முடியாதவாறு ரஷ்யா தடுத்து விட்டதா தெரியவில்லை. அமெரிக்கா செல்லாமலே விலகி சென்று இருக்கின்றது. இதுதான் புதிய சிக்கலினுடைய அகர எழுத்தாக இருக்கின்றது. இதற்கிடையில் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி ஆளுநர் மீது கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார். அவர் பதவி விலத்தப்படுவார் என்ற அளவில் விவகாரம் சூடு பிடித்திருந்தது. வட்டி வீதத்தை குறைக்க சொல்லி அவரிடம் கேட்ட பொழுது அவர் அதற்கு மறுத்த காரணத்தினால் அவருடைய பணி மிக மிக சிலோவாக நடைபெறுகின்றது. மத்திய வங்கி ஆளுநரை மிஸ்டர் டூ லேட் என்று டொனால்ட் ட்ரம்ப் கேலியாக பேசியதன் பின்னதாக பலத்த சர்ச்சை ஏற்பட்டிருக்கின்றது. மத்திய வங்கி என்பது அரசு அதிகாரங்களுக்கு உட்பட்டது அல்ல. அதில் பணிபுரியும் பணியாளர்கள் மீது தனிப்பட்ட விமர்சனங்களை அதிபர் பதவியில் இருப்பவர் வைக்க முடியாது என்பதும் முக்கிய விடயமாகும். இதனால் சலசலப்பு ஏற்பட்டிருக்கின்றது. மத்திய வங்கியை பொறுத்தவரையில் சில விடயங்களை கூறுகின்றது. முதலாவது, பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டாவது, வேலை இழப்புகளை ஏற்படுத்தக்கூடாது, வேலை வாய்ப்புகள் தொடர வேண்டும். மூன்றாவது, குறைந்த வட்டியில் கடன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்ற நிலை ஒன்றும் உருவாக வேண்டும், அதற்கு பணவீக்கம் குறைய வேண்டும் என்றும் கூறுகின்றது. இந்த நிலையில் நேட்டோவினுடைய படைகள் ரஷ்யாவினுடைய எல்லை நோக்கி நகர ஆரம்பித்திருக்கின்றன. எஸ்லாந்து நாட்டினுடைய நர்வா என்ற நகரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு நிரந்தர படை முகாமை அமைத்து ரோந்துகள் சீராக நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே விவகாரம் வேறு எங்கோ செல்ல ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய கடை தொகுதிகள் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு பகிரங்க கடிதம் எழுதியிருக்கின்றன. அமெரிக்க அதிபரினுடைய வரி போர், வர்த்தக போர் இரண்டின் காரணமாக இப்பொழுது அமெரிக்க கடைகளில் விற்பனைக்கு வந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படாமல் அப்படியே கிடக்கின்றன. இதனால் கடை தொகுதிகளை நடத்த முடியவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றன. என்ன நடைபெறப் போகின்றது? இந்த கடை தொகுதிகளினுடைய அதிருப்தியை டொனால்ட் ட்ரம்பினால் தீர்த்து வைக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக பொருளாதாரம் பாதகமான பக்கம் நோக்கி நகரத் தொடங்கி இருப்பதாக இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. டாலரினுடைய விலை என்றும் இல்லாத அளவிற்கு வேகமாக சரிவடைய ஆரம்பித்திருக்கின்றது. பிட்காயினை பாவிக்கலாம் என்றால் அதனுடைய நிலையும் மோசமாகவே இருக்கின்றது. அமெரிக்கா தனது பொருளாதார இழப்பையும் பற்றாக்குறையையும் ஈடு செய்யாவிட்டால் பிட்காயின் என்கின்ற நாணயம் கூட தன்னுடைய செல்வாக்கை இழந்து போகும் என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் டாலரினுடைய வீழ்ச்சி ஏறத்தாழ சிறிய அளவில் முறிவு கண்டிருப்பதாகவும் அதனுடைய பெறுமதி இழப்பானது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. டாலருக்கு பதிலாக பிட்காயினை பாவிப்பதாக இருந்தாலும் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தின் பற்றாக்குறையை ஈடு செய்து அதை உறுதிப்படுத்தாவிட்டால் எந்த நாணயத்தினாலும் அதை காப்பாற்ற முடியாது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. டாலர் தொடர்ந்து வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. உலக வர்த்தகத்தில் டாலரின் பாத்திரம் மெல்ல மெல்ல சரிந்து கொண்டிருக்கின்றது. புதியதொரு ஏராவை ஓட முடியுமா? அதுதான் கேள்வியாக இருக்கின்றது. ஐரோப்பிய மக்களினுடைய பாவனை பொருட்களும் குறைந்திருக்கின்றது. கடந்த பதினெட்டு மாத காலமாக கடைகளில் பொருட்கள் விற்பனையாவதும் குறைவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.